நாடாளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்பு எப்படின்னு இன்னைக்கு நம்ம விளக்கமாக உங்ககிட்ட சொல்கிறோம். ஏன்னா டிவி சேனல் வந்து ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு பாருங்கள். எடுத்துக்காட்டு தந்தி டிவி ரெண்டு நாளுக்கு முன்னாடி ரொம்ப மோசமாக சொன்னாங்க நாம் தமிழனுடைய கருத்து கணிப்பை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்லா சொல்கிறாங்க. இது வந்து கருத்து கணிப்பு அல்ல. மக்களோட மக்கள் இடம் சென்று நேராக களப்பணி செய்து மக்களிடம் அறிந்த கள போராளி பேசுகிறோம். பிஜேபி, ஏடிஎம்கே, டிஎம்கே, நாம் தமிழர், இதுதான் தமிழகத்தின் களப்போர். இந்த களப்போரில் யார் எப்படி வாக்கு வி விகிதம் வாங்குவாங்க, எப்படி வெற்றி பெறுவார்கள், ஜனநாயகமா பணநாயகமா என்பதை வாங்க பார்ப்போம் இந்த காணொலியில். டான் டைம் பிஜேபி இந்த எலெக்ஷனில் வாக்குச்சாவடி முகவர் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நூறு மீட்டர் ஸ்டெப்பில் கேன்வாசிங் பண்ணுறதுக்கு ஆட்கள் போட்டிருந்தாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் போட்டிருந்தாங்க. பரவலாக நாங்கள் பார்த்த வகையில் அனைத்து இடங்களையும் இருந்தாங்க. அதே மாதிரி ஏடிஎம்கே அனைத்து இடங்களையும் வாக்குச்சாவடி முகவர்கள் கேன்வாசிங் எல்லாம் நடந்தது. அதே மாதிரி டிஎம்கே நடந்தது, எல்லாரும் போட்டிருந்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி இவ்வளவு காலமாக பதினான்கு வருடங்களாக வாக்குச்சாவடி முகவரே போடலை. ஆனால் இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலில் ஒரு தொகுதியில் இரநூத்தி எழுபது வாக்குச்சாவடிகள் இருந்தால் நூற்றி எழுபது வாக்குச்சாவடிகளுக்கு நாம் தமிழர் கட்சி வாக்குச்சாவடி முகவராக போட போடப்பட்டிருக்கிறோம். எடுத்துக்காட்டு, எங்கள் கள போராளி, எங்களுக்கு தெரிஞ்ச கள தொகுதிகள், எங்களுடைய தொகுதி அந்தியூர் சட்டமன்ற, ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி தமிழகம் முழுவதும் அங்கங்கு உறவுகள் வாக்குச்சாவடி முகவராக போட்டிருக்காங்க. நூறு மீட்டர்ஸில் கேன்வாசிங் போட்டிருக்காங்க. ஏன் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வந்துருச்சு, வளர்ந்துருச்சு. இதுதான் இதுதான் ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி சரி சமமா ஒரு ரூபா ஒத்த ரூபா கொடுக்காம டஃப் கொடுத்து வாக்குச்சாவடி முகவரா நாம் தமிழர் கட்சி எல்லா வாக்ககத்திலையும் உட்காந்து வெற்றிகரமாக வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறது. நூறு மீட்டர் ஸ்டெப்பில் வாக்கு கேன்வாசிங் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இந்த களம் சுறுசுறுப்பான ஒரு களம்தான் அமைஞ்சது இந்த நாடாளுமன்ற தேர்தல்.
எல்லாமே காசு கொடுத்து வாக்குச்சாவடி முகவர் போடுறாங்க, காசு கொடுத்து கேன்வாசிங் ஆட்கள் நிப்பாட்டுறாங்க. ஆனால் நான் தமிழர் கட்சி காசு கொடுக்காம கேன்வாசிங் ஆள் இருக்கிறாங்க, வாக்குச்சாவடி முகவர் உள்ள இருக்கிறாங்க, ஒத்த ரூபா கொடுக்காம. அப்போ இதில் யார் அரசியல்வாதி சாணக்கியன், யார் அரசியல்வாதி சாணக்கியன் இல்லை என்று ஆராய்ஞ்சி பார்த்தா இதில் நான் தமிழர் கட்சி தான் ஒத்த ரூபா ஓட்டு கொடுக்காம, ஒரே ஒரு ஒத்த ரூபா கொடுக்காம அனைத்து இடங்களிலும் வாக்குச்சாவடி முகவர் போட்டிருந்தாங்க. வாக்குச்சாவடி முகவர்கிட்ட பேசினோம், என்னப்பா உங்களுக்கு உங்கள் கட்சியில இருந்து பணம் கொடுத்தாங்களான்னு டிஎம்கே ஏடிஎம்கே பேசினாங்க. எங்களுக்கு எங்கள் கட்சியில் பணம் கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் இங்கே வந்து வாக்குச்சாவடி முகவராக உட்கார்றதே நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம்னு சொல்கிறாங்க. ரப் டஃப்பான ஒரு பதில் கொடுத்தாங்க. இதுபோல் இதே மாதிரி நீங்கள் வாக்குச்சாவடி முகவராக பிஜேபி வாக்குச்சாவடி முகவராக உள்ள உட்கார வச்சவங்களுக்கு ஒரு வாக்குச்சாவடி முகவர் உள்ள அமர்வதற்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்தாங்க. கேன்வாசிங் வெளியில் பண்ணுறவங்களுக்கு மூவாயிரம் ரூபா கொடுத்தாங்க. இதே மாதிரி ஏடிஎம்கே வாக்குச்சாவடி முகவருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, கேன்வாசிங் ஆளுக்கு ஐநூறுரூவா கொடுத்தாங்க. இதே டிஎம்கே வாக்குச்சாவடி முகவருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, கேன்வாசிங் ஆளுக்கு முந்நூறுரூவா கொடுத்தாங்க. ஆனால் நான் தமிழர், தமிழ் இனத்துக்காக, மொழிக்காக, மக்களுக்காக இன வெறி கொண்டு பயணிக்கும் இந்த தமிழ் உறவுகள் ஒத்த ரூபா ஓட்டுக்கு காசு வாங்காம பூத்தில் வந்து நான் தமிழர் பிள்ளைகள் காலை அஞ்சரையிலிருந்து இரவு பெட்டி ஏற்றி போலிங்கு சீட்டு வாங்குற வரைக்கும் இரவு ஃபுல்லாக காத்திருந்து போகிறாங்க. ஒத்த ரூபா ஓட்டுக்கு நான் தமிழர் கொடுக்க மாட்டோம் இருந்து போகிறாங்க. இந்த தேர்தலில் வாக்குச்சாவடி முகவராக நான் தமிழர் கட்சி அதிகமாக போட்டிருக்காங்க. அப்போ டெவலப் ஆயிடுச்சு தானே, டெவலப் ஆயிடுச்சு தானே. ஏய், ஒத்த ரூபா ஓட்டு கொடுக்காம வாக்குச்சாவடி முகவர், ஒத்த ரூபா ஓட்டு கொடுக்காம கேன்வாசிங் நூறு மீட்டர் ஸ்டெப்பில் நான் தமிழர் கட்சி. அடுத்த எல்லா கட்சியும் காசு கொடுத்து வேலைக்கு ஆட்களை வாங்கி போடுறான். ஆனால் நான் தமிழர் கட்சி ஒத்த ரூபா ஓட்டுக்கு காசு கொடுக்காம வாக்குச்சாவடி முகவர் கேன்வாசிங் ஆளுக்குன்னு போட்டுட்டு சிறப்பாக இந்த எலெக்ஷனில் களப்பணி ஆற்றினோம். எங்களுக்கு பெருமையாக இருந்தது. சென்ற இடமெல்லாம் சிறப்பு போல எங்கே சென்றாலும் நான் தமிழர் என்றால் பெருமை, ஒழுக்கம், கடைபிடிப்பு, சிறப்பு என்று தேர்தல் அதிகாரிகளும் காவல்துறைகளும் அன் அன்போடு ஒரு சிபிஐ சிஏ சிஐடிகளும் அன்போடு ஒரு அரவணைப்பு நாம் தமிழர் பிள்ளைகளை தருகிறார்கள். இதில் சிறப்பாக தெரிகின்றது. ஆனால் இந்த களம் யாருக்கு வாக்களித்தோம்? மக்கள் எப்படி இப்படியே இருந்தாங்களா, இன்னும் இல்லை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்களா, இல்லை வாக்களிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா, இல்லை நேர்மையான ஒரு மனிதனை வாக்கு வாக்களிச்சிருக்காங்களா, இல்லை பணம் கொடுத்து ஒரு வாக்கு போட்டு ஓட்டு போட்டிருக்காங்களா, அலாசி ஆராய்ஞ்சு பார்த்தா எங்கு சென்றாலும் வாக்குச்சாவடிக்கு எந்த வாக்குச்சாவடி வாக்கு தினம் என்று நாங்கள் சென்றோம், எந்த வாக்குச்சாவடி சென்றாலும் எனக்கு இரநூறுவா.